திருச்சிற்றம்பலம். தொல்லையிரும் பிறவி சூழும் தலை நீக்கி ஆ, நா, நா, நா. தொல்லையிரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல்லறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாத ஊர் எங்கோ திருவாசகம் எனும் தேன், திருவாசகம் எனும் தேன்.
பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆலிமிசை கல்மிதப்பில் அணைந்தபிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தால் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இன்று நம்மளுடைய ஸ்ரீ சொர்ணாம்பிகை சமேத சொர்ணபுரீஸ்வரர் ஆலயத்தில் நடக்கும் இந்த மாணிக்க வாசகரின் குருபூசைக்கு வந்திருக்கும் அத்துணை சிவனடியார்களுக்கும் பக்தர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். திடீர்னு கூப்பிட்டு ஐயா பேச சொல்லிட்டாரு. நான் அவ்வளவு புலமை கம்மி, எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்றேன். பிழை இருந்தால் என்னுடைய பொறுப்பு. கன்மம் மாயைன்ற இந்த மூன்று மலம் உள்ள இவ்வளவு இருக்கு. அந்த மூன்று மலத்தை யார் அறுவை சிகிச்சை செஞ்சு வெளியே கொண்டு வர்றது? அப்ப கொடுப்பா. என்ன ஆட்கொண்டிருக்கேன். நிச்சயமா எங்க அப்பா எனக்கு எப்படி ஒரு மருத்துவர் ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு வைத்தியம் பண்றாரோ, நம்மளுடைய அப்பன் நமக்கு நல்லது செய்யதான் நமக்கு துன்பத்தை கொடுத்திருக்கார். இந்த துன்பம் கூட நம்மளுடைய முன்வினை பயன். பழவினைனாலையும் நுகர்வினை கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே பழவினை, சஞ்சிதம். இப்ப அனுபவிக்கிறது பூரா பிராரப்தம், நுகர்வினை. திரும்ப இங்க வந்து வினையை சேர்த்துக்க வேண்டாம். அதுதான் நம்ம செய்யற மிகப்பெரிய விஷயம். இங்க வந்து வினையை சேர்த்துக்காம இருக்கணும், ஆகாமியத்தை சேர்க்காம இருக்கணும், நு புதுவினை சேர்க்காம இருக்கணும். அப்ப அப்ப நம்மளால சேர்க்காம இருக்க முடியுமா? இருக்க முடியுமா? நிச்சயமா முடியாது. அப்ப எப்ப முடியும்? எப்ப திருநீரும் ருத்ராட்சமும் அணிந்து ஆலயத்திற்கு வந்து அவருடைய பெயரையும் அவருடைய சர்வசதாகாலமும் அவருடைய பெயரையும் அந்த மந்திரத்தை நாம் சொல்ல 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 நம்மளுடைய ஆன்மா முதல்ல பக்குவப்படும், வினை அகலும். வினை அகல அகல அடுத்த பிறவி உண்டுன்னா அருமையான பிறவி கிடைக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நமக்கெல்லாம் அவ்வளவு அருமையான பிறவி கிடைக்கும். அப்ப மீண்டும் நம்ம ஒண்ணு பிறவா நிலை அல்லது மீண்டும் பிறப்பு உண்டு என்றே உன்னை காரைக்கால் அம்மையார் வேண்டத்தக்கது இல்ல, சாரி, இழவாத அன்பு வேண்டி என் வேண்டுகின்றார். பிறப்பு உண்டு உன்னை மறவாத நிலை வேண்டும். அவரை மீண்டும் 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 எல்லா நேரங்களிலும் அவரையே நாம் நினைத்து கொண்டிருந்தால் நமக்கு பிறப்பு இல்லை, அல்லது மீண்டும் நல்ல பிறவி. இந்த அருமையான தருணத்தில் நம்மளுடைய இந்த குரு பூசை நேரத்தில் நாம உலகத்துக்கே திருவாசகத்தை கொடுத்த அந்த ஐயனுடைய திருவடிகளை நம்மளுடைய தலையில் வைத்து போற்றி மீண்டும் மீண்டும் அந்த நால்வர் பெருமக்களுடைய பாதங்களை பற்றி கொண்டு அவர்களை பற்றுனாவே ஈசன் வந்துருவார். நம் பெருமானுடைய அந்த ஈசனின் அருட்கருணையை, பெருங்கருணையை அனைவரும் பெற்று நாம் அத்தனை பேரும் எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் பெற்று நீண்ட ஆயுளோடு நிறை செல்வத்தோடு மங்காத புகழோடு நம்ம வாழ்வாங்கு வாழ நம்ம நம் பெருமான் ஈசனிடம் பிரார்த்தித்து இந்த ஒரு உரையை முடிக்கின்றேன். நன்றி.